சபாவுக்கான 40 விழுக்காடு வருவாய் உரிமை நீதிமன்ற தீர்ப்பை அரசாங்கம் எதிர்க்கவில்லை, ஆனால் காரணங்களை மறுக்கிறது, பிரதமர் தகவல். கெடாவுக்கு சொந்தமா? பினாங்கு இறையாண்மைக்கு யாரும் சவால் விட முடியாது, குமரன் திட்டவட்டம். கிள்ளான் பெட்ரோல் நிலையத்தில் நடந்தது துப்பாக்கி சூடு சம்பவம் அல்ல, போலீஸ்காரரை காரால் மோதிய ஆடவன் கைது, போலீஸ் விளக்கம். தாய்லாந்து கெம்போடியா எல்லையில் துப்பாக்கி சூடு, ஒருவர் உயிரிழப்பு, மூவர் காயம். சபாவின் 40 விழுக்காடு வருவாய் உரிமை பற்றிய உயர்நீதிமன்ற தீர்ப்பு குறித்து புத்ராஜெயா மேல்முறையீடு செய்யும். ஆனால் அது தீர்ப்பை எதிர்த்து அல்ல, மாறாக தீர்ப்புக்கு நீதிபதி முன்வைத்த காரணங்களை எதிர்த்து மட்டுமே செய்யப்படுகிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் இன்று மக்களவையில் அதனை தெளிவுபடுத்தினார். அதாவது நீதிமன்றம் தனது தீர்ப்பில் 1974 முதல் அனைத்து மத்திய மற்றும் சபா மாநில அரசுகள் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடந்து கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு என விளக்கிய Anwar, அப்பகுதியை மட்டும் தீர்ப்பில் இருந்து நீக்குமாறே புத்ராஜெயா மேல்முறையீடு செய்கிறது. மேலும் 2021க்கு பிறகு செய்யப்பட்ட சிறப்பு மறு ஆய்வும் நியாயமல்ல மற்றும் சட்டப்பூர்வமானது அல்ல என நீதிபதி கூறிய பகுதியையும் அரசாங்கம் தனது மேல்முறையீட்டில் சேர்த்துக் கொண்டுள்ளது. மொத்தத்தில் அரசாங்கம் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் பொத்தம் பொதுவாக 50 ஆண்டுகளில் ஆட்சியில் இருந்த இருக்கும் அனைத்து அரசாங்கங்கள் மீதும் பழி போடப்படுவதை தான் எதிர்க்கிறோம் என Anwar கூறினார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கோஆபரேட் டூரிசம் எனும் நிறுவனங்களுக்கான சுற்றுலா மற்றும் பயண ஏற்பாடுகளை செய்யும் சேவையில் முன்னணி நிறுவனமாக பெயர் பதிக்க வேண்டும் எனும் முனைப்போடு செயல்பட்டு வருகிறது RD Mystic Global Travels and Events Sendirian Berhad. தரமான சேவையின் வழி வாடிக்கையாளர் நிறுவனங்களை கவர்வதை தனது முக்கிய வணிக இலக்காக கொண்டும் செயல்படுகிறது இந்த நிறுவனம். அந்த வகையில் வணக்க மலேசியாவுடன் இந்நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திட்டுள்ளது.
வணக்கம் மலேசியாவின் பணிகளுக்கான போக்குவரத்து சேவை ஏற்பாடு செய்து தருவது இந்த புரிந்துணர்வின் நோக்கமாகும். வணக்கம் மலேசியா சார்பில் அதன் நிர்வாக இயக்குனர் தியாகராஜன் முத்துசாமியும் RD Mystic Global Travels and Event சார்பில் அதன் நிர்வாக இயக்குனர் தீபன் மேனனும் அதில் கையெழுத்திட்டனர். முன்னணி தமிழ் ஊடகமான வணக்கம் மலேசியா விரிவான மற்றும் விரைவான களப்பணிகளில் ஈடுபட்டுள்ளதால் வணக்கம் மலேசியாவுக்கு தங்களுடைய சேவையின் தரத்தை பலப்படுத்தவும் பலர் அறியவும் வாய்ப்பு ஏற்படும் என நம்புகிறது RD Mystic Global Travels and Events நிறுவனம். இந்த ஒத்துழைப்பு இரு தரப்புக்கும் நன்மை பயக்கும் என்பதோடு இந்திய தொழில் முனைவர்களை முன்னிலைப்படுத்தும் ஒரு முன்னெடுப்பு எனவும் வணக்கம் மலேசியா நிர்வாக இயக்குனர் தியாகராஜன் குறிப்பிட்டார். இதனிடையே இந்த ஒத்துழைப்பு வெறும் லாஜிஸ்டிக் தோழமையாக இல்லாமல் நீண்ட காலத்தில் சுற்றுலா மற்றும் ஊடகத்துறைகள் இணைந்து வளர்ச்சியடையும் சூழலை உருவாக்கும் முயற்சியாகும் என தீபன் மேனன் கூறினார்.
நம்ம வந்து ஏன் இந்த ஜாயின்ட் வெஞ்சர் செய்கிறோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் திங் வந்து it's Indian company. நம்ம ஆளுங்க வந்து இந்த மீடியா லைன்லேருந்து ரொம்ப கரு. ஸோ வணக்கம் Malaysia one of very pioneer இந்த லைனை ரொம்ப நாள் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு குட் கொலபரேஷன் எங்களுக்கு, பிஸ்னஸ் வைஸ் சரி, supporting our India media company. So இதனால் வந்து நம்மளால் முடிஞ்சது நம்ம சமுதாயத்துக்கு வேறு இன்னும் என்ன செய்யணும்னு ஒரு ஐடியா ரொம்ப இருக்குது. So we are in term of discussion with Vanakkam Malaysia. So அதை பேஸ் பண்ணிவிட்டு we are moving forward. அடுத்தடுத்த ப்ரோக்ராம்க்கெல்லாம் நம்ம வந்து என்றைக்குமே ஒரு சப்போர்ட்டிவாக இருப்போம் வணக்கம் மலேசியாவுக்கு.
வணக்கம் மலேசியா மற்றும் RD Mystic Global Travels and Events நிறுவனத்துடனான இந்த ஒத்துழைப்பு இரு நிறுவனங்களுடைய சேவைகள் மக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மத்தியில் மேலும் அணுக்கமாக கொண்டு போய் சேர்க்க உதவும் என பெரிதும் நம்பப்படுகிறது. பினாங்கை சொந்தம் கொண்டாடும் கிடா மாநிலத்தின் அண்மைய கூற்றை பாகாண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் திட்டவட்டமாக சாடியுள்ளார். பினாங்கு மாநிலம் 1957 முதல் மலேசிய கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் முழுமையாக பாதுகாக்கப்பட்ட ஒரு சுயாட்சி மாநிலமாகும். எனவே வெறும் வரலாற்று பத்திரங்களோ அல்லது சுதந்திர மலாயாவுக்கு முந்தைய ஒப்பந்தங்களோ இன்று சட்ட ரீதியாக பொருந்தாது என அவர் கூறினார். பினாங்கு தற்போது மலேசியாவின் மிக சுறுசுறுப்பான மாநிலங்களில் ஒன்றாக இருந்து பில்லியன் ரிங்கெட் முதலீடுகள், LRT திட்டம், ஜூரு சுங்கைடுவா உயரடுக்கு பாதை மற்றும் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது. இந்நிலையில் கிடா, பினாங்கு மற்றும் பெர்லிஸ் மாநிலங்கள் NCER பொருளாதார மண்டலத்தின் கீழ் இணைந்து சுற்றுலா, விவசாயம் மற்றும் தொழில் வளர்ச்சியை முன்னெடுக்க வேண்டுமே ஒழிய இதுபோன்ற தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடக்கூடாது என அவர் கேட்டுக்கொண்டார். பினாங்கு தனது கௌரவத்தையும் சுயாட்சியையும் மலேசியா மடானி கொள்கையின் கீழ் தொடர்ந்து காக்கும் என்றும் குமரன் உறுதியளித்தார். பினாங்கு மீதான உரிமை கோரல் விஷயத்தில் சட்ட நடவடிக்கைக்கு கிடா ஆயத்தமாகி வருவதாக அதன் மந்திரி புசார் கூறியதை அடுத்து இவ்விவகாரம் சூடுபிடித்துள்ளது.
நேற்று கிள்ளான் பெர்சியாரான் ராஜா முடா மூசாவில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்பட்டு அது தொடர்பான காணொலி வைரலான நிலையில் அந்த சந்தேக ஆடவனை போலீசார் நேற்று நள்ளிரவு 12:45 மணியளவில் பண்டர் புக்கிட் திங்கி பகுதியில் கைது செய்தனர். இதனிடையே நிகழ்ந்தது துப்பாக்கி சூட்டு சம்பவம் அல்ல எனவும், மாறாக இதற்கு முன் சுபாங் ஜெயாவில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட டொயோட்டா வியோஸ் காரை தடுத்து சந்தேக ஆடவனை கைது செய்ய போலீஸ்காரர் ஒருவர் முயன்றபோது முரட்டுத்தனமாக அவரை தள்ளிய பின் அந்த ஆடவன் அங்கிருந்து தப்பி சென்றதாக தென் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ரம்லி காசா விளக்கமளித்துள்ளார். இந்த சம்பவத்தில் அந்த ஆடவன் ஓட்டி சென்ற கார் போலீஸ்காரரின் காலில் கிட்டத்தட்ட ஏறும் சூழல் ஏற்பட்டதோடு காயமடைந்த போலீஸ்காரர் கிள்ளான் துங்கு அம்புவான் ரஹிமா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் ரம்லி காசா தெரிவித்தார். அரசு ஊழியர் கடமையை செய்ய தடுத்தது மற்றும் கொலை முயற்சி மேற்கொண்டதாக தண்டனை சட்டத்தின் 186 மற்றும் 307 பிரிவுகளின் கீழ் அந்த ஆடவனுக்கு எதிராக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. அவன் மேல் இதற்கு முன் 20 குற்ற சம்பவங்கள் மற்றும் 5 போதைப்பொருள் குற்றங்களில் சம்பந்தப்பட்ட பின்னணியை கொண்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. தாய்லாந்து கெம்போடியா எல்லையில் கடந்த புதன்கிழமை நடந்த துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து மூவர் காயமடைந்துள்ளனர். இச்சம்பவம் இரு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றத்தை மீண்டும் உயர்த்தியுள்ளது. தாய்லாந்து திசையில் இருந்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் இது சமீபத்தில் கையெழுத்திடப்பட்ட அமைதி ஒப்பந்தத்திற்கு முற்றிலும் முரணானது என்று கெம்போடிய பிரதமர் கூறினார். அந்த அமைதி ஒப்பந்தத்தை தாய்லாந்து அரசு தற்காலிகமாக நிறுத்திய 2 நாட்களுக்கு பின்னர் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேலும் தாய்லாந்து தரப்பில் எல்லை பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் 4 வீரர்கள் காயமடைந்ததாக கூறி விசாரணை நடைபெற்று வருகிறது. முந்தைய மோதல்களில் 43 பேர் உயிரிழந்ததுடன் 3 லட்சம் பேர் இடம்பெயர்ந்தனர். இந்த புதிய சம்பவம் இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லை மோதல் மீண்டும் வெடிக்குமா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.